வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அழகான செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். Saree எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து Pure Cotton saree தான். இது செட்டிநாடு காட்டன் saree. இது ஒரு 100 கவுண்ட் காட்டன் saree. ஆனால் இந்த சாரியில் வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணும்னா அதுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்க அந்த மேட்சிங் ப்ளவுஸ், அதாவது ஜக்கார்ட் ப்ளவுஸை நீங்கள் வேணும்னா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாம் saree மட்டும் போதுன்னா நீங்கள் தாராளமாக சாரியை வாங்கிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரியில் வந்து டபுள் சைடு பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் நிறைய பார்டர் டிசைன் இருக்குது. Saree பாடி ஃபுல்லாகவே பிளெயினாக தான் இருக்கும். நீங்கள் எல்லா சாரியுமே பிளெயின் saree தான், பார்டரில் மட்டும்தான் டிசைன் மாறும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நாம் இந்த கலெக்ஷன்ஸை உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து 100 கவுண்ட்டு saree. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கலர் போகுங்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம், இது கலர் போகாது. இந்த சாரியில் வந்து நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் வேராக இருந்தீங்க அப்படின்னா saree starch போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணி கட்டிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு தான் கட்டுறீங்க, வீட்டில் தான் கட்டுறீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட தேவை கிடையாது. நம்ம வீட்டில் செட்டிநாடு காட்டனை பற்றி பெரியவங்க இருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா இது பாரம்பரியமான ஒரு saree. அதனால தான் இதில் கொடுத்துருக்க டிசைனும் சரி, இதோட கலரும் சரி, அந்த பாரம்பரிய முறைப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதேமாதிரி கட்டிக்கிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க. இந்த சாரியில் வந்து மோஸ்ட்லி டார்க் கலர் தான் வரும். ஏன்னா அதுதான் நம்மளோட நேச்சுரல் கலர். இந்த சாரியை வயசானவங்க மட்டும் கட்ட முடியுமா அப்படி கிடையாது. இது யங்ஸ்டேஜில் உள்ளவங்க கட்டிக்கலாம். ஏன்னா யங்ஸ்டர்ஸுக்கும் பொருந்துற மாதிரியான டிசைன்லேயும் இதில் saree வருது. அதனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுமே தாராளமாக கட்டிட்டு போகலாம். இப்போ 24 ஹவர்ஸ் நான் saree தான் கட்டுவேன், எனக்கு saree கட்டி தான் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த saree வாங்கி கட்டிக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு பட்டு சாரியோட லுக்கில் இருக்கும். ஏன்னா இதில் கொடுத்துருக்க அந்த ஜரி வீவிங் வந்து பட்டு saree இல்லை, அதாவது காஞ்சிபுரம் பட்டுல நமக்கு என்ன மாதிரி ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டு சாரீஸ் எல்லாமே வந்து நார்மலாக தறியில் நெய்கிறது தான். அதாவது கையில் மேனுவலாக தறியில் நெய்கிற saree தான். அதனால உங்களுக்கு இதில் டிஃபெக்ட் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. கரெக்டாக பார்த்து நெஞ்சு கொடுக்கறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங்கில் இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸும் வேணும்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டால் தர முடியாது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.